ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் சேனல் Guna's Kai Vannam. இப்போ நம்ம சேனலில் சுருளியில் இருக்கக்கூடிய கோடிலிங்கம் கோயிலை பற்றின வீடியோ தான் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கம்பம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரீச் பண்ணணும். கம்பத்துலேருந்து சுருளிக்கு நிறைய மினி பஸ்ஸஸ் வந்து இருக்குது. டோட்டலாக 20 மினிட்ஸ் வந்து ட்ராவல் டிஸ்டன்ஸ் இருக்குது. நம்ம சுருளியை ரீச் பண்ணதுக்கப்புறம் அங்கேருந்து கோடிலிங்கம் கோயிலுக்கு வந்து 2 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்குது. சுருளியில் இருந்து நிறைய ஆட்டோ வந்து ட்ரிப் அடிக்கிறாங்க. சார்ஜ் வந்து 50 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. டேரெக்டாக நம்ம கோயில் வாசல்லே வந்து ட்ராப் பண்ணிடுவாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு எப்போ இந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னா லாஸ்ட் மந்த் உலக நடன தின விழா வந்து இந்த கோயிலில் வந்து நடந்துச்சு. பாப்பா வந்து பரதம் ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்ததுனால அப்போ தான் நாங்களும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கோடிலிங்கம் கோயிலுக்கு வந்து வந்திருந்தோம். கோயிலுக்குள்ளே போனதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் நிறைய வந்து சிவலிங்கங்கள் வந்து பார்க்க முடியும். இந்த லிங்க பிரதிஷ்டை அப்படின்ற முக்கியத்துவத்தை இப்போ உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மனிதர்கள் மட்டும் இல்லாமல் தெய்வங்களுமே லிங்க பிரதிஷ்டை வந்து பண்ணியிருக்காங்க. அதற்கு உதாரணமாக நான் சொல்லக்கூடியது ஸ்ரீராமர் தான். ஸ்ரீராமர் தன்னுடைய பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறதுக்காக லிங்க பிரதிஷ்டை பண்ணாரு அப்படின்ற புராண நிகழ்வு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கதையை இப்போ உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ராவணன் தீவிரமான சிவபக்தன். அவரை வந்து ராமர் கொன்றதால பிரம்மகத்தி தோஷமானது ராமருக்கு வந்து இருந்துச்சு. அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யறதுக்காக லிங்க பிரதிஷ்டை வந்து பண்ணணும்னு நினைச்சாங்க. அதுக்காக ஆஞ்சநேயர்கிட்ட கைலாசத்திலிருந்து லிங்கத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீராமர் வந்து உத்தரவிடுறாரு. ஆஞ்சநேயர் வர்றதுக்கு ரொம்ப தாமதமாகுது. அந்த நல்ல நேரம் அப்படின்றது முடிய போறதுனால சீதா தேவி அந்த கடற்கரையில இருக்கக்கூடிய மணல்லே வந்து சிவலிங்கம் செஞ்சு அந்த சிவலிங்கத்துக்கு ராமர் வந்து அபிஷேகம் செய்யறாங்க. இதை பார்த்த ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப கவலைப்படுறாரு, நம்மளால அந்த நேரத்துக்குள்ள லிங்கத்தை கொண்டு வர முடியலேன்ட்டுன்னு. ஆனா ஸ்ரீராமர் என்ன பண்ணாரு, ஆஞ்சநேயர் கொண்டு வந்த லிங்கத்துக்கும் வந்து அபிஷேகம் செய்தாரு. இப்பவும் இந்த இரண்டு லிங்கங்களையும் நம்மளால பார்க்க முடியும். எங்க அப்படின்னா ராமேஸ்வரத்துல தான் இந்த இரண்டு லிங்கங்களுமே இருக்கு. அதனால லிங்க பிரதிஷ்டை அப்படின்றது ரொம்பவே ஒரு விசேஷமான ஒண்ணு. அதனால இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களும் சரி லிங்க பிரதிஷ்டை அப்படின்றது எல்லாருமே பண்றாங்க. இந்த கோயில்ல இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயில்ல நம்மளால நிறைய சித்தர்களோட சிலையை வந்து பார்க்க முடியும். திருமூலர், பாம்பாட்டி சித்தர், போகர், அகஸ்தியர் அப்படின்னு நிறைய சித்தர்களோட சிலை வந்து இந்த கோயில பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து திறந்த வெளியில தான் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சித்தர்கள் சிலை பக்கத்திலே வந்து அம்மன் சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து இரண்டு அம்மன் சிலைகள் வந்து இருந்துச்சு. ஒன்று வந்து நாகம்மன் சிலை, அந்த சிலைக்கு பின்னாடி வந்து பாம்பு புத்து வந்து இருந்துச்சு. இன்னொரு அம்மன் சிலை வந்து காமாட்சி அம்மன் சிலை, அந்த சிலை வந்து மூங்கில் மரத்துக்கு கீழே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. ரெண்டு அம்மனையும் தரிசித்த பிறகு சிவபெருமானை வந்து தரிசிக்க வந்து போனோம். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய நந்தீஸ்வரர் வந்து 25 அடி உயரம் உள்ளது. அதே மாதிரி சிவலிங்கத்தோட உயரம் வந்து மொத்தம் 72 அடி. இந்த சிவலிங்கத்துக்குள்ளதான் வந்து கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் என்னென்ன வந்து உள்ளே வந்து சன்னதிகள் இருக்குது அப்படின்றத இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கோயிலோட ஒரு ஃபுல் வியூ வந்து காமிச்சிடுறேன். நந்தீஸ்வரர், சிவபெருமான், பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கங்கள், அதுக்கப்புறம் சித்தர்களோட சிலை அப்படின்ட்டுன்னு கோயிலோட ஒட்டுமொத்த வியூவும் இந்த இதில் நீங்கள் வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து சிவலிங்கத்துக்குள்ளே இருக்கக்கூடிய என்னென்ன சன்னதிகள் இருக்குது அப்படின்றத இப்போ வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சிவலிங்கத்துக்குள்ளே போனதும் நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது வந்து பஞ்சமுக விநாயகர் நின்ற குளத்தில் காட்சி கொடுக்கக்கூடிய சன்னதி தான். விநாயகரை தரிசித்த பிறகு அவருக்கு பின்னாடி வந்து பிரம்மாவும் சரஸ்வதியும் அமர்ந்திருக்கக்கூடிய திருவுருவச் சிலை வந்து இருக்கு. அவங்கள தரிசனம் பண்ணின பிறகு நம்ம மேலே வந்து முதல் தளத்தில் போனோம் அப்படின்னா பெருமாள் வந்து அனந்த சயனாக ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி கொடுக்குறாரு. அதற்கு மேலே தான் வந்து சிவபெருமானோட சன்னதி வந்து இருக்கு. இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னன்னா இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கக்கூடிய நவபாஷாண லிங்கம் தான். அந்த நவபாஷாண லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய பால் பல நோய்களை தீர்க்கக்கூடியதாக சொல்லப்படுது. அதனால இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களும் நவபாஷாண லிங்கத்துக்கு பாலாபிஷேகம் செய்கிறாங்க. இந்த கோயிலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்தில் 21 தெய்வங்களும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குகை கோயில். இந்த கோயிலுக்குள்ளே வந்து 12 ராசிக்குரிய சிவலிங்கங்களும் இருக்கு. அந்த லிங்கங்களும் நம்ம வந்து உள்ளே வந்து தரிசனம் செய்யலாம். ஆல்ரெடி நம்ம Guna's Kai Vannam சேனலில் பாப்பாவோட பரதம் பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவங்க எந்த இடத்துல ஆடினாங்கன்ட்டுன்னு பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. நந்தீஸ்வரருக்கும் சிவபெருமானுக்கும் நடுவில் தான் அவரோட நடனத்தை அவருக்கே வந்து அகில உலக நடன தின விழாவில் வந்து அர்ப்பணம் செஞ்சாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ப்ரோக்ராமும் முடிஞ்சதுக்கப்புறம் சிவபெருமானையும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வர வழியில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய திராட்சை தோட்டங்கள் வந்து அங்கே இருந்துச்சு. உள்ள திராட்சை தோட்டத்துக்குள்ளே போய் நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். பாப்பாங்களும் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து திராட்சை தோட்டத்தை பார்க்குறதுனால அவங்களும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க. இங்கே வந்து ரேட்டும் வந்து திராட்சை வந்து கம்மியாக தான் கிடைக்கும். அதனால கோடிலிங்கம் கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக திராட்சை தோட்டத்தையும் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம Guna's Kai Vannam சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye friends.